சினிமாலெல்லாம் நாம பார்த்து ஏக்க பெருமூச்சு விடுறதுக்கு தகுந்தா போல புதுமண தம்பதிகள் நிஜ வாழ்க்கையிலையும் நடந்துக்கிறாங்களா என்ன? குளிச்சு முடிச்சு புது டிசைன்ல சேலையெல்லாம் அணிஞ்சு ஈரம் காயாத தலைமுடிக்கு துண்டு கட்டி கையில காஃபி டம்ளரோட வர ஹீரோயின், படுக்கையில குப்புற விழுந்து தூங்கிக்கிட்டு இருக்கும் கணவனை பார்த்து ஒரு ஸ்மைல் பண்ணி ஸ்டைலா காஃபி டம்ளரை பத்திரமா டேபிள் மேல வச்சுட்டு குளிக்க போங்க என கொஞ்சலாக கணவனை முதுகில் தட்டி, எந்திரிங்க, இன்னும் என்ன தூக்கம் என்பாள் அந்த ஹீரோயின். நம்ம ஹீரோயினோட குரல் கேட்டதும் பொய்யா தூங்கிக்கிட்டு இருந்த ஆரவ் படுக்கையில உருண்டு திரும்பி ஹீரோயினை அப்படியே அள்ளி தன்னோட இழுத்து கட்டிக்குவான். இன்னொரு முறை குளிக்க வச்சிடாதீங்க ப்ளீஸ். ஹீரோயினின் குரல் அரங்கினுள் சின்ன சின்ன சவுண்ட் சிஸ்டத்தில் ஹஸ்கியாக ஒலிக்கும். ப்ளீஸ் விடுங்க, உங்க அம்மா இப்பதான் சொல்லி அமிச்சாங்க, நீங்க கொஞ்சம் கிராக் பாட்னு அதுபடியே பண்றீங்க பாத்தீங்களா என்று ஹீரோயின் சொன்னதும் ஹீரோ தன் கிடுக்கு பிடியை விட்டு விடுவான். ஸ்வேதாவுக்கும் அப்படியெல்லாம் இந்த ஹீரோ போல தன் கணவன் தன்னிடம் நடந்து கொள்ள மாட்டானா என்று ஏக்கமாக இருக்கும். ஸ்வேதா தன் கணவன் ஆரவ்க்கு காஃபி டம்ளரோடு அறைக்குள் வந்தபோது ஆரவ் திரையில் வந்த ஹீரோ போன்றே அச்சு பிசகாமல் தூங்கிக் கொண்டிருந்தான். கொலுசு ஒலிக்க அவள் என்னமோ ஹீரோயின் போலத்தான் தனக்குத்தானே நினைத்து கொண்டாள். ஞாயிற்றுக்கிழமை என்றால் ஆரவை அவ்வளவு எளிதாக ஸ்வேதாவால் எழுப்பிவிட முடியாது என்பது அவளுக்கு தெரியும். அதனால் ஸ்வேதா ஆரவின் வெற்று முதுகில் ஒத்தடம் வைப்பது போல காஃபி டம்ளரை பட்டும் படாமல் வைத்து எடுக்க சுரீர் என்று முதுகில் சூடு கண்டதும் லூசாடி நீ என்று சொல்லிக்கொண்டே ஆரவ் விருட்டென படுக்கையிலிருந்து எழுந்தான். எழுந்தவன் சுற்றிலும் ஸ்வேதாவை தேடி ஒரு கணம் ஏமாந்தான். ஸ்வேதா தான் இவனை விட்டு டைவர்ஸ் வாங்கி போய் ஒரு வருடம் ஆகிவிட்டதே. கடைசியாய் ஸ்வேதாவை இவன் கோர்ட் வாசலில் பார்த்தது. ஒரு வருடத்திற்கு அப்புறம் கனவில் வந்திருக்கிறாள் காஃபி டம்ளரோடு. ஸ்வேதாவை மனதிலிருந்து சற்று தள்ளி நிற்க வைக்க அவனுக்கு மிகுந்த போராட்டத்திற்கு உள்ளாக வேண்டியிருந்தது. ஸ்வேதா விருச்சிக ராசிக்காரி என்பதெல்லாம் திருமணத்திற்கு பிற்பாடுதான் இவனுக்கு தெரியும். விருச்சிக ராசிக்காரர்கள் பற்றி அரைகுறை ஜோதிட நண்பன் சொன்னது ஒன்றே ஒன்றுதான், அவங்களுக்கு எல்லாமே சீரா பர்ஃபெக்டா இருக்கணும், அவங்கள ஒன்னும் குத்தம் குத்தம் சொல்லிடக்கூடாது, அப்படியே சொல்லிட்டா கொந்தளிச்சிடுவாங்க. ஸ்வேதாவும் ஆரவும் சென்னைக்காரர்கள் தான். ஸ்வேதாவை ஆரவ் திருமணம் செய்து கொண்டது ஒரு நம்ப முடியாத ஒரு கட்டத்தில் என்றால் மிகவும் ஆச்சரியப்படுவீர்கள். உண்மை அதுதான், அப்படிதான் நடந்தது. அவள் நாவலூரில் உள்ள சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு சென்று வந்து கொண்டிருந்தாள்.
கம்பெனி பஸ் தினமும் இவளையும் இவள் போன்ற பல ஐடி தேவதைகளையும் பத்திரமாய் காலையில் கூட்டி போய் பதனமாய் இரவில் கொண்டு வந்து இறக்கிச் சென்று கொண்டிருந்தது. ஸ்வேதாவுக்காக அவள் உறவுக்குள்ளேயே நிறைய பேர் போட்டி போட்டுக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் அனைவரிடமும் பல்சர் பைக்கும் கையில் ரோஜா பொக்கே வைத்துக்கொண்டு இவள் பின் சுற்றியதாக நீங்கள் கற்பனை செய்து கொள்ளலாம். அவர்களை சமாளிக்கும் விதமாய் அவள் தூரத்து சொந்தமான ஆரவ் தன் அம்மா அப்பாவை தன் ஜாதகத்தோடு அவள் வீட்டுக்கு அனுப்பி வைத்தான். ஸ்வேதாவின் அப்பா ஜாதகத்தோடு சேர்த்து இவனது சில பல சர்டிபிகேட்டுகளை எல்லாம் பார்த்துவிட்டு, பொண்ணும் மாப்பிளையும் மனசு விட்டு பேசட்டுமே என இருவரையும் சந்திக்க கூட ஏற்பாடு செய்தார். ஆனால் சில நாட்கள் கழித்து போனில் அவன் பெற்றோரை கூப்பிட்டு ஏனோ ரிஜெக்ட் செய்து விட்டார். தொங்கி போன முகத்தோடு வந்த தன் பெற்றோர்களை கண்ட ஆரவ் நிலைமையை யூகித்து போட்டியிலிருந்து விலகி கொண்டான். ஜாதகம் பொருந்தலையா இருக்குண்டா என அவர்களே அவர்களை தேற்றிக் கொண்டார்கள். ஓரிரு மாதம் கழித்து ஸ்வேதாவின் திருமண பத்திரிகையும் அவர்கள் வீடு தேடி வந்தது. நீயே போயிட்டு வந்துரு என அவன் அப்பா அம்மாவே அந்த திருமணத்துக்கு அவனை அனுப்பிவிட்டார்கள். விருந்தில் எல்லா ஐட்டங்களும் சிறப்பு என்று மண்டபத்தில் இவன் உள்ளே நுழைந்த சமயம் பேசிக் கொண்டிருந்தார்கள் அனைவரும். முகூர்த்தத்துக்கு நேரம் இருந்ததினால் நேராக விருந்தை முடித்துவிட்டு வந்து கடைசி வரிசையில் முகத்தில் சிரிப்போடும் மனதில் சற்றே சோர்வோடும் அமர்ந்தான் ஆரவ். சிறிது நேரத்தில் ஒரே சலசலப்பு. மாப்பிள்ளைக்கு போடும் நகை விஷயத்தில் பெண் வீட்டார் ஏதோ தகிடுதத்தம் நடத்திவிட்டதாக சொல்லி மாப்பிள்ளை வீட்டார்கள் கொந்தளித்து ஒரே கூச்சலும் கலேபரமுமாக கிளம்பிச் சென்றார்கள். பாதி மண்டபம் காலியானது. மீதி மண்டபம் அதிர்ச்சியில் உறைந்திருந்த சமயம் பெண் வீட்டார் மட்டுமே அங்கே குமிந்திருந்தார்கள். அனைவருமே அவன் சொந்தங்கள்தான். எல்லாருமே சொந்தக்காரர்கள் என்பதால் ஸ்வேதாவின் அப்பா மனமுடைந்து அழுது கொண்டிருக்க அனைவரும் சுற்றி நின்று, இப்படி ஆய்ப்போச்சே, ரசத்துல உப்பு இல்லைன்னு போனவங்களும் இருக்காங்க, கேட்டா மாதிரி ஒரு தங்க செயின் போடலன்னு கூட ஒரு மாப்பிள்ளையும் இருக்காங்க, கலிகாலம் என ஆள் ஆளுக்கு தனக்கு மனதிற்கு வந்ததையெல்லாம் பேசிக் கொண்டிருந்தார்கள். இவனின் தாய் மாமாவும் அதான் சமயம் என பார்த்து மணமகளின் அப்பாவிடம், ஏன் நம்ம ஆரவ் நல்ல பையன் தானே, ஜாதகம் பொருந்தி இருந்தா கூட கொஞ்சம் வசதி குறைவுன்னு நீங்க தானே சொன்னீங்க, இதோ இங்கதான் நிக்கிறான், கேட்டுதான் பாப்போமே என்றார். மணமகளின் அப்பா கலங்கி நின்றாலும் ஆரவை பார்த்து தெளிவானார். சுற்றி சேரில் அமர்ந்திருந்த இளவட்டங்கள் 5-6 பேரும் சேர்ந்து ஆரவை ஊக்கப்படுத்த, மாமா உடனே அவன் அம்மா அப்பாவை போன் செய்து வரவழைத்தார். மணமகள் அறைக்கு சென்று அத்தையை விட்டு ஸ்வேதாவை கூட்டி வரச் செய்தார். என்னம்மா செயின் வேணும்னு இன்னைக்கு கேக்குறவன் இன்னும் என்னெல்லாம் நாளைக்கு கேட்பானோ, நல்லதா போச்சு அவன் போனது. முகூர்த்த நேரமும் நெருங்கிட்டு இருக்கு. அதே சமயம் உனக்கும் ஏற்கனவே ஆரவ பேசி இருக்குல்ல, நீயே அவன்கிட்ட அப்போ சந்திச்சு சரின்னு சொன்னவதான். உங்க அப்பா தான் அப்போ ஒத்துக்கல, இப்போ ஒத்துக்கிறாரு. ஆரவ கல்யாணம் செஞ்சுக்க உனக்கு சம்மதமா என கேட்டார். ஆரவுக்கும் திடீரென மாப்பிள்ளை களை வந்து அவள் கண்களை நோக்க சட்டென அங்கே காதல் பற்றி கொண்டது. ஸ்வேதா பட்டுச்சேலை சரசரக்க நகை நட்டுகள் அலங்கரித்த மயிலாக வந்தாள். அவள் கழுத்தில் தாலியை கட்டினான் ஆரவ். அப்பா அம்மா ஆசீர்வாதத்தோடு தனக்கு அடித்த அதிர்ஷ்டத்தை நினைத்து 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 பெருமை தாங்கவில்லை அவனுக்கு. திருமணம் முடித்த கையோடு போரூர் சாலையில் வீடு எடுத்து தனி குடித்தனம் வந்து விட்டார்கள் இருவரும். ஆரவ் ஒரு இன்ஜினியரிங் ஒர்க்ஸில் மேனேஜராக இருந்தான். கணவனின் அன்பு மழையில் நனைந்த ஸ்வேதா ஒரு சுற்று பெருத்து கூட போய்விட்டாள். இப்போது போரூரில் இருந்து நாவலூருக்கு பஸ்ஸில் ஆபீஸுக்கு செல்ல ஆரம்பித்தாள் ஸ்வேதா. ஸ்வேதா ஆரவ் ஜோடி பொருத்தம் பார்த்தோருக்கெல்லாம் கண்படும்படி அவ்வளவு நன்றாக இருந்தது. அவள் அழகில் இன்னும் மெருகு ஏறிக்கொண்டே போவதை பார்த்து அப்படியே பூரித்து போய் காதலில் பொங்கிய ஆரவ் ஒரு நாள், ரொம்ப ஷைனிங் கொடுத்துக்கிட்டே போற ஸ்வேதா, என்னால ஆபீஸ்ல உட்கார்ந்து வேலை செய்ய முடியல, எந்த நேரமும் என் கண்ணுக்கு முன்னால வந்து போயிட்டே இருக்கிற, டூயட் பாடுற மாதிரியே இருக்கு எப்போ பாரு என்றான். கண்ணு போடாதீங்க ஆரவ் என்று பாய்ந்து அவன் கன்னத்தை செல்லமாக வருடி விட்டாள் ஸ்வேதா. இப்படி வெற்றிகரமான அவர்களின் திடீர் கல்யாணம், தீரா காதலுடன் உண்டான குடும்ப வாழ்க்கை வருடம் ஒன்றை தொட்டுவிட சரியாக 20 நாட்கள் என்று இருக்கும்போது ஸ்வேதா தன் துணிமணிகளை பேக்கப் செய்து கொண்டு தாய் வீடு போய்விட்டாள். சின்னதாக மயிரிழையில் ஆரம்பித்த ஊழல் எப்படியோ நூலாகி கயிறாகி பாம்பாகி விவாகரத்து என்ற விஷத்தையும் கக்கிவிட்டது. விவாகரத்தா என நீங்கள் ஆச்சரியப்படுவது நிஜம்தான். சாரி ஆரவ், ஹெவி ஒர்க், 5 கிரிட்டிக்கல் பக்ஸ் இன்னைக்கு. நீங்க சாப்பிட்டுட்டு தூங்குங்க, எனக்கு நைட்டு 11 o'clock ஆகும் வந்து சேர்றதுக்கு. சேகர் டிராப் பண்ணுவான், கவலைப்படாதீங்க என்று ஒரு நாள். இன்னொரு நாள், ஆரவ் ஒரு சடன் கிளையண்ட் மீட்டிங், அதுக்கப்புறம் டின்னர் வேற இருக்கு, வினோத் ஆன் the வேல டிராப் பண்ணுவான், கவலைப்படாதீங்க வந்துருவேன். இது இன்னொரு நாள்.
இன்னும் ஒரு நாள், ஆரவ் வீட்டுக்கு வந்துட்டீங்களா? இன்னைக்கு கிளையண்டோட ப்ரெஷர் தாங்கல, திடீர்னு ஒரு ஒர்க்கு முடிச்சுட்டு வரணும், இதோட சரி, இனிமேல ஓவர் டைம்லாம் பார்க்க மாட்டேன், ப்ளீஸ், இன்னைக்கு ஜான்சன் டிராப் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டான். இப்படி ஏதாவது ஒரு காரணம் சொல்லி அவள் வீட்டுக்கு தினமும் மிகவும் லேட்டாக வர ஆரம்பித்தாள். இப்படி அடிக்கடி யாராவது அவளை டிராப் செய்து விடுவது வாடிக்கையானது. ரொம்ப வேலையில மூழ்கிற ஸ்வேதா, ஓவர் ஒர்க்கஹாலிக் ஆயிட்ட. இப்பெல்லாம் வேலையில இருக்கப்போ என்னை டோட்டலா மறந்துடுறல்ல. வர வர ஒரு ஃபோன் பண்ணி சொல்லணும்னு கூட உனக்கு தோண மாட்டேங்குது பாரு. இப்படி யாரோ ஒரு ஃப்ரெண்டு தினம் உன்னை லேட் நைட்ல நம்ம வீட்டு வாசல்ல இறக்கி விட்டுட்டு போறான். எனக்கோ 6 மணிக்கெல்லாம் டான்னு ஆஃபீஸ் விட்டுடுது. வீட்டுல வந்து என்ன செய்யறதுனே தெரில ஸ்வேதா. யாரெல்லாம் உன்னை டிராப் பண்றது அப்படின்னு எனக்கு தாங்கல ஸ்வேதா. இனிமே உன்னை கூட்டு வர நானே உன் ஆஃபீஸ்க்கு டெய்லி வந்துடுறேன் என்றான் ஆரவ். டெய்லிலாம் வர முடியுமா உங்களால? அவ்வளவு தூரம். அதோட எனக்கு எப்போ ஆஃபீஸ்ல இருந்து கிளம்ப முடியும்னு வேற சொல்லவே முடியாதே என முதலில் ஸ்வேதா சாதாரணமாக சொல்லியும் கூட ஆரவ் தினமும் அந்த யாரோ கொண்டு வந்து டிராப் பண்ற விஷயத்தை திரும்ப திரும்ப பேசவும், என்ன சந்தேகப்படுறீங்கல்ல என்கிற அந்த கேள்வியை அவளும் கேட்டு இருவரும் ஒருவரை ஒருவர் இரிட்டேட் செய்ய ஆரம்பிக்க தினமும் அதுவே சண்டையாக மாறி ஸ்வேதா பேசாமல் அம்மா வீட்டுக்கு பேக்கப் செய்து விட்டாள். ஆரவின் இந்த இரிட்டேட்டிங் வார்த்தை மழையில் மேற்கொண்டு அடிக்கடி நனைவது பிடிக்காமல் ஸ்வேதா அவனிடம் கோபித்து கொண்டு விட்டு உண்மையை சொல்லப்போனால் அவனை கை கழுவி விட்டு போய்விட்டாள். ஆரவ் இதை கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. ஒரு சில முறை அவள் அம்மா வீடு சென்று பேசி மன்னிப்பு கூட கேட்டான். ஸ்வேதாவோ இவன் கேட்ட சில மன்னிப்புகளையும் கூட நிராகரித்தாள். ராமாயணத்துல சீத்தை ஒரு முறைதான் தீ குளிச்சா. இந்த காலத்துல இந்த சாஃப்ட்வேர் சீதைகள்லாம் தினம் தினம் தீ குளிச்சு தன்னை உத்தமின்னு நிரூபிக்க வேண்டியிருக்கு என்று சத்தமாகவே அவன் காதுபட கத்தினாள். அங்கே பிரிந்ததுதான். அதற்கு பிறகு விவாகரத்து மற்ற ஃபார்மாலிட்டிகள் எல்லாம் தன்னை போல நடந்தன. இப்போது ஆரவ் தனிமையாக கனவு கண்டு கொண்டிருக்கிறான். எப்படியோ ஸ்வேதா அன்று ஆரவின் கனவில் வந்துவிட்டாள். ஆரவின் மொபைல் அதே சமயத்தில் அடித்தது. காலையில் யார் மிஸ்டு கால் கொடுப்பது என்று எடுத்து யார் என பார்த்தான். ஸ்வேதாவின் மிஸ்டு கால் தான் அது. புதிய மெசேஜ் ஒன்றும் படிக்கப்படாது வாட்ஸ்அப்பிலும் இருந்தது. அதுவும் ஸ்வேதா தான். இன்னைக்கு நாங்க வர முடியுமா என்று கேட்டிருந்தாள். கனவில் ஸ்வேதா வந்த நாளன்றே சந்திப்பா? அழைத்து பேசுவதற்கு சங்கடப்படுகிறாளோ? இவனாக ஸ்வேதாவை மொபைலில் அழைத்தான். அவளின் ரிங்டோனை கூட இன்னமும் அவள் மாற்றவில்லையே. அவர்கள் புதுக்குடித்தனம் வந்த புதிதில் ரிங்டோனாக வைத்த பாடல் அது.
நான் ஆரவ் பேசுறேன் ஸ்வேதா. என்கிட்ட என்ன தயக்கம் உனக்கு? என்ன மிஸ்டு கால் கொடுத்துருக்க என்றான். இல்ல, இன்னைக்கு சண்டே, சீக்கிரம் எந்திரிக்க மாட்டீங்க, அதான் கட் பண்ணிட்டேன். எப்படி இருக்கீங்க ஆரவ் என்றாள் ஸ்வேதா. காலையில் கனவில் இவள் வந்ததை சொல்லலாமா என்று நினைத்தவன் அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை என நினைத்து கைவிட்டான். நல்லா இருக்கேன் ஸ்வேதா, நீ இல்லாத ஒண்ணுதான் குறை. காலம் போனப்புறம்தான் என் அருமை தெரியும் ஆரவ். அதை விடுங்க, என்னோட சில ஒரிஜினல் சர்டிபிகேட்ஸ்லாம் அங்க பீரோல சீக்ரெட் லாக்கர்ல இருக்கும். அதை எடுக்க மறந்துட்டேன். எனக்கு ஹைதராபாத்ல ATS software சொல்யூஷன்ஸ்ல வேலை கிடைச்சிருக்கு. நெக்ஸ்ட் மந்த் அங்க போய் நான் ஜாயின் பண்றேன். ஒரு 10:30க்கு நான் வீட்டுக்கு வரவா? வந்த உடனே அதை எடுத்துக்கிட்டு கிளம்பிடுவேன் என்றாள். இவன் சரி என்றதும் thanks என சொல்லி கட் செய்து விட்டாள் ஸ்வேதா. ஆரவுக்கு அடுத்த நிமிடம் முதல் ஸ்வேதா ஸ்வேதா என்று இதயம் துடிக்க ஆரம்பித்து விட்டது. வீட்டை ஒதுங்க வைத்து சுத்தப்படுத்தினான். அலங்கோலமாய் மேஜையில் கிடந்த புத்தகங்களை சரிப்படுத்தி அடுக்கினான். ஒட்டடை அடித்தான். பாத்ரூமை அவசர அவசரமாக டீப் கிளீன் செய்தான். சுவரில் இருந்து கழட்டப்பட்டு டிராவில் ஓரமாய் கிடந்த லாமினேட் செய்யப்பட்ட அவர்களின் ஜோடி புகைப்படத்தை எடுத்து அழகு பார்த்தான். ஸ்வேதா இவன் தோளை பிடித்தபடி சிரித்து கொண்டிருந்தாள். அதை டேபிளின் மேலே அழகாக வைத்தான். விவாகரத்தானாலும் இன்னும் இதை இவன் வைத்திருக்கிறானே என தவறாக அவள் நினைத்தாலும் பரவாயில்லை என நினைத்து கொண்டான். விவாகரத்து கிடைத்துவிட்ட விடை பெற்ற பின்பும் தன் ஞாபகமாவே இருக்கிறான் என்று ஸ்வேதா நினைக்கட்டுமே. குளியலறைக்குள் நேரத்தை அதிகம் எடுத்துக்கொண்டான். ஷேவிங் செய்து முகத்தை பளபளப்பாக்கிக் கொண்டான். தலை துவட்டியபடியே தன் முகத்தை கண்ணாடியில் பார்த்து நல்லா தாண்டா இருக்க என்று சொல்லிக் கொண்டான். வெளியே மழை தூறல் போட்டுக் கொண்டிருந்தது. பீரோவில் தேடி குடையை எடுத்தவன் வீட்டை பூட்டிக் கொண்டு சாலையில் இறங்கினான். ஸ்வேதா ஒருவேளை பஸ்ஸில் வந்தாள் என்றால் மழைக்கு பயந்து பஸ் ஸ்டாப்பிலேயே நிற்பாள். குடையுடன் சென்றால் கூட்டி வந்து விடலாம். ஸ்வேதா இப்போது எப்படி இருப்பாள்? ஸ்வேதாவை காதலித்த சமயத்தில் மனதில் இருந்த படபடப்பும் தவிப்பும் இப்போதும் அவனுக்குள் வந்துவிட்டது. பேருந்து நிறுத்தத்தில் ஸ்வேதா இல்லை. நிறுத்தத்தில் காத்திருக்கையில் ஆரவின் மொபைல் பாடத் துவங்கியது. நேரம் சரியாக 10 தாண்டி இருந்தது. ஸ்வேதா தான் கூப்பிடுகிறாள். என்ன ஆரவ், நான் வர்றதா சொல்லியும் நீங்க வீட்டை பூட்டிட்டு கிளம்பிட்டீங்க. இன்னுமா என் மேல அதே கோவமெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க என்றாள். இல்ல ஸ்வேதா, எங்கேயும் போகல. உனக்காகத்தான் பஸ் ஸ்டாப்ல எதிர்பார்த்து நின்னுகிட்டு இருக்கேன்.
தூறல் இருக்கிறதுனால கொடை எடுத்துட்டு வந்தேன், இதோ இப்போ வந்துடுறேன் என்றவன் திரும்பவும் வீடு நோக்கி அவசரமாக ஓடினான். ஸ்வேதா அவனுக்கு பிடித்த மஞ்சள் நிற சுடிதார் அணிந்திருந்தாள். கையிலும் அதே நிறத்தில் ஒரு குடையும் கூட இருந்தது. அந்த குடைக்கும் கீழே மீசையில்லாத ஹிந்தி திரைப்பட ஹீரோ போல ஒருவன் தன் மொபைலை நோண்டிக் கொண்டு நின்றிருந்தான். அவர்கள் வந்திருந்த ஸ்கூட்டர் மழையில் குளித்துக் கொண்டிருந்தது. வா ஸ்வேதா என்று ஆரவ் சொல்லிவிட்டு தன் வீட்டின் கதவை திறந்து உள்ளே இருவரையும் அழைத்தான். உள்ளே வந்தவர்கள் ஹாலில் இருந்த சோஃபாவில் புதைந்தார்கள். ஆரவ், இவர்தான் சகாயராஜ், என்னோட கூட ஒர்க் பண்றார். இவரைத்தான் நெக்ஸ்ட் வீக் நான் மேரேஜ் பண்றேன் என்று தைரியமாக அவனை இவனுக்கு அறிமுகப்படுத்தினாள் ஸ்வேதா. இருவரும் கை கொடுத்து ஹலோ சொல்லிக் கொண்டார்கள். நீங்க பேசிட்டுருங்க ஸ்வேதா, நான் கடை வரைக்கும் போய் சட்டுன்னு ரீசார்ஜ் பண்ணிட்டு வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு சகாயராஜ் வெளியேறினான். ஆரவ் சமையலறைக்குள் நுழைந்தான் காஃபி போட. ஸ்வேதா உண்மையாகவே தன்னை விட்டு நழுவி போகும் வேதனை இப்போதுதான் அவனுக்கு மனதை பிசைந்தது. காஃபியோடு இவன் ஹாலுக்கு வந்தபோது ஸ்வேதா மேஜை அருகே நின்றிருந்தாள். இவனை கண்டதும் கையில் இருந்த அவர்கள் ஜோடியாக இருந்த புகைப்படத்தை டிராவை இழுத்து உள்ளே வைத்தாள். அவள் கண்களில் ஈரம் ஏதாவது தென்படுகிறதா என கூர்ந்து பார்த்தான் ஆரவ். சாரி ஆரவ், சகா திரும்ப வந்து இந்த போட்டோவை பார்த்தார்னா ஏதாவது நினைச்சுக்குவாரு என்றவள் இவன் கையில் இருந்த காஃபி டம்ளரை வாங்கி கொண்டாள். ஆக்சுவலா நான் இன்னும் குழப்பத்துல தான் இருக்கேன் ஆரவ். நான் சரியாத்தான் முடிவு எடுத்திருக்கேன்னாலும் இது சரியா வருமான்னு ஒரு குழப்பம் இன்னும் இருக்கு என்றவள் தன் திருமண அழைப்பிதழை கைப்பையிலிருந்து எடுத்து இவனுக்கு நீட்டினாள். பத்திரிகைய வேஸ்ட் பண்ணாத ஸ்வேதா, சகாயராஜ்னு பேர் இருக்கு, கிறிஸ்டியனா ஸ்வேதா என்றான். இந்துவா கிறிஸ்டியனா முஸ்லீமா யாரா இருந்தா உங்களுக்கு என்ன ஆரவ்? எந்த பிடிமானமும் இல்லாம என்னாலையும் வாழ்க்கையை தொடர முடியாது. அம்மா அப்பா ப்ரெஷர் வேற. ஸோ அதான் ரெண்டாவது கல்யாணம் சிம்பிளா தான் நடத்த போறோம். போற அவசரத்துல என்னோட சர்டிபிகேட்ஸை இங்கேயே விட்டுட்டு போயிட்டேன்ல, அதை எடுத்துக்கிறேன், வாங்க வந்து உங்க பீரோவை திறங்க என்றவளின் அந்த உங்க பீரோவை என்று சொல்லும்போது அதில் பெரிய அழுத்தம் இருந்தது. பீரோ முன்பாக போய் நின்றாள். ஆரவ் அவளுக்காக அதை திறந்து விட்டான். சர்டிபிகேட்டுகளை எடுத்துக்கொண்டாள். கூடவே அவசரத்தில் அப்போது இவள் விட்டு சென்றிருந்த 3 சுடிதார் செட்டுகள் மட்டுமே அந்த பீரோவில் இருந்தன. அதையும் எடுத்துக்கொண்டாள். வெளியே பைக் ஹார்ன் சப்தம் கேட்டது.
இருவருக்கும். சகா வந்துட்டார் போல, நான் போறேன் ஆரவ் என்றவள் இவன் முகம் பாராமலேயே வெளியேறினாள். இவன் ஜன்னல் அருகே சென்று வெளியே பார்த்தபடி நின்றான். மொபைலில் பேசிக் கொண்டிருந்த சகாயராஜ் இவளிடம் வண்டியை எடுக்கச் சொல்லி சாவியை கொடுத்தான். இவள் அமர்ந்து ஸ்டார்ட் செய்யவும் பின்னால் காலை தூக்கி போட்டு அமர்ந்து கொண்டான் அவன். ஸ்வேதா வண்டியை கிளப்பும் முன் ஒரு முறையாவது திரும்பி ஜன்னலை பார்ப்பாளா என்று ஆரவ் பார்த்தது வீணாயிற்று. காணாமல் போன பொம்மைக்கு ஏங்கும் ஒரு குழந்தை போன்ற முகம் ஒன்று ஜன்னலில் தெரிந்தது. இதுதான் இன்றைய காலம், இன்றைய போக்கு. தானும் தனக்கு ஏற்றாற்போல இன்னொரு பெண்ணை பார்க்க வேண்டியதுதான் என தன் பெற்றோருக்கு போன் அடித்தான் ஆரவ். ஹைவேயில் சர்ரென ஸ்கூட்டர் போய்க் கொண்டிருந்தது. அப்போது ஏதோ சொல்லி சிரித்து பேசிய ஸ்வேதாவிடம் அவன் காதருகே வந்து கேட்டான், ஆரவ் வீட்ல பேசிட்டு மட்டும்தானே இருந்த ஸ்வேதா? கிரீச் என்று அந்த ஹைவேயில் ஸ்வேதா போட்ட பிரேக்கின் ஒலி பின்னால் வந்த வண்டிகள் பக்கத்தில் போவோருக்கெல்லாம் ஏதோ விபத்தோ என்று நினைக்கும் அளவிற்கு கேட்டிருக்கலாம். ஸ்வேதாவிற்கு அரைந்தாற் போல ஏதோ ஒன்று புரிந்தும் புரியாததும் போலிருந்தது.